பன்னிரெண்டாவது மாதமாக வரக்கூடிய பங்குனியும் பன்னிரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திரமும் பௌர்ணமியோடு ஒன்று சேர்ந்து வருகின்ற அந்த நாள் தான் பங்குனி உத்திரம் திருவிழாவாக மிகவும் விமர்சையாக நாம் கொண்டாடப்படுகின்றோம். பங்குனி உத்திரம் அன்றுதான் பல தெய்வங்களுக்கு தெய்வீக திருமணம் நடைபெற்றதால் இந்த நாளை கல்யாண விரத நாள் என்றும் திருமண விரத நாள் என்றும் கூறுவது வழக்கம். முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திரம் அன்று அதிகாலை நேரமாகவே எழுந்திருச்சு குளிச்சுட்டு சுவாமி ரூமில் விளக்கேற்றி நைவேத்தியமாக பால், நாட்டு சர்க்கரை, முடிஞ்சால் சர்க்கரை பொங்கல் செய்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைத்து பூஜை பண்ணிட்டு விரதத்தை ஆரம்பிக்கணும். பங்குனி உத்திரம் அன்று காலை மாலை ரெண்டு வேளையும் விரதமாக இருந்துட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றி சுவாமிக்கு படையல் போட்டு மனசுக்கு நிறைவாக சாமி கும்பிட்டு பூஜை பண்ணிட்டு விரதத்தை முடிச்சுட்டு சாப்பிட்றது வழக்கம். முடியாதவங்க ஒரு பொழுது மட்டும் விரதமாக இருந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். அன்றைய தினம் கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷம்.